Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
புலிக்கொடி என்பது எந்த ஒரு தனி நபருக்கோ எந்த ஒரு தனி கட்சிக்கோ சொந்தமானது அல்ல. அதுக்கு முன்னாடி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர்கள் புலிக்கொடி பயன்படுத்துகிறார்கள். இதற்கு போய் நிறைய பேர் முகநூலில் பொங்கிட்டு கிடக்கிறாங்க, கொடி ஏதோ புலிக்கொடி என்னமோ.
பண்ருட்டி தொகுதி மறுபடியும் திமுக கையில வரணும் அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வலியுறுத்தி இருக்கிறாங்க.
இப்படிலாம் நாங்கள் வந்து எங்களுடைய சுயமரியாதை தன்மானத்தை இழந்து
உங்களுக்கு அழைப்பு விடுத்ததா நாங்க கேள்விப்பட்டோமே ராமதாஸ் ஐயா அவர்கள்.
ஒளிவு மறைவெல்லாம் இல்லை.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழ்நாட்டு அரசில் இருக்கிற பல உயரதிகாரிகள் தமிழர் விரோத உயரதிகாரிகளாக, தமிழ் இன விரோத உயரதிகாரிகளாக, குறிப்பாக ஈழ உறவுகளை எதிரிகளாக, இந்தியாவின் எதிரிகளாக பார்க்கின்ற ஒரு பியூரோக்ரசி தான் இங்கு இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களிடத்தில் கைகூப்பி கேட்கிறேன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவரும் பண்ருட்டி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு வேல்முருகன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தோழர்.
வாழ்த்துக்களை முத தெரிவிச்சுக்கிறேன். புதிய கொடி அறிமுகம், அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய கொடியில சிறிய மாற்றம், புலி சின்னத்தோட அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க. ஒரு முடிவோட களமிறங்குறீங்க அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். இது எதற்கான சமிக்ஞை?
இல்லை, இந்த கொடி மாற்றம் என்பது எம் கட்சி இருக்கின்ற முன்னணி தலைவர்கள், முன்னணி நிர்வாகிகள் ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டது. அந்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த புலியின் சின்னம், அது அதை சுற்றி நம்முடைய முப்பாட்டன் முருகர் கடவுள் பயன்படுத்திய அந்த கூர்மையான வேல் மாதிரி இருக்கக்கூடிய கூர்மையான ஆயுதங்கள் கொண்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என்கிற அடிப்படையில் சுற்றி அதில் நீலம் வண்ணத்தில் அது அமைக்கப்பட வேண்டும் என்கிற எல்லாவற்றையும் நான் உள்ளிட்ட கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் உட்கார்ந்து அமர்ந்து பேசி அது முடிவெடுக்கப்பட்டு அது வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்து நாளிலோ அல்லது மாவீரர் நாளிலோ அந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இணைக்கப்பட்டது. அது குறிப்பாக நான் அந்த கூட்டத்திலே வெளிப்படையாக பேசியிருக்கிறேன். இதில் ஒன்றும் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல்வேறு மாவட்ட மாநிலம் தொகுதியிலிருந்து வந்தார்கள். அவர்கள் வெளியேறிய பிறகு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி நடத்தி மாவீரர் நாள் நடத்தினார்கள். அதுக்கு அவர்கள் பயன்படுத்தியது இது போன்ற புலிப்பின்னம் பொறிக்கப்பட்ட ஒரு கொடி. அப்போ அந்த இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு திரு வெற்றிக்குமரன் அவர்கள் தலைமையில் இணைக்கப்பட்டது.
அப்போது அவரோடு வந்து இணைந்தவர்கள், அதற்கு பிறகு வந்து இணைந்த தலைவர்கள் ஜெகதீஷ் பாண்டியன், புகழேந்தி மாறன், திரு தனசேகரன் போன்ற, திரு திருச்சி பிரபு போன்ற, இதுமாதிரி என்ன தமிழ்நாடு முழுக்கும் எண்ணற்ற அந்த கட்சியில் பயணித்தவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இணைந்தார்கள். அவர்கள் நாங்கள் பதினஞ்சு ஆண்டு காலமாக அந்த புலிக்கொடியை கையில் பிடிச்சிட்டோம்னா எங்கள் வண்டியில் வாகனங்களில் அது இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு வெறுமனையாக இருக்குது. புலிக்கொடி என்பது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே திரு தனியரசு அவர்கள் அவருடைய கொடியில் அதை பயன்படுத்தியிருக்கிறார். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த அண்ணன் கதிரவன் அவருடைய கட்சி கொடி, அதுக்கு முன்னாடி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர்கள் புலிக்கொடி பயன்படுத்துகிறார்கள். கருணாசும் அநேகமாக புலிக்கொடியை தான் பயன்படுத்துகிறார் என்று கருதுகிறேன். இதுமாதிரி தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் புலிக்கொடியை பயன்படுத்துகிறார்கள். புலிக்கொடி என்பது எந்த ஒரு தனி நபருக்கோ எந்த ஒரு தனி கட்சிக்கோ சொந்தமானது அல்ல. அது நம்முடைய முப்பாட்டன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், சோழர்களுடைய அடையாளமாக கொடி விளங்கியது. அதைத்தான் நம்முடைய தமிழக தேசிய தலைவர் மேதகு வேவண்ண பிரபாகரன், என் உயிரை விட மேலாக நான் நேசிக்கிற அந்த தலைவனுடைய விடுதலை புலிகள் இயக்கத்திலும் அந்த புலி இருந்தது. ஆனால் அவர்கள் வடிவமை அவர்கள் வடிவமைத்த புலிக்கும் நாங்கள் வடிவமைத்திருக்கிற புலிக்கும் சின்ன இந்த வேறுபாடுகளை வைத்து நாங்கள் இந்த கொடியை கட்சியின் முன்னணி தலைவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அது ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது. ஏற்கனவே இருந்த மூவர்ண கலர் அப்படியே தான் இருக்கிறது. மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதில் அந்த கொடியை நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சிறு மாற்றத்துடன் அது இதற்கு போய் நிறைய பேர் முகநூலில் பொங்கிட்டு கிடக்கிறாங்க. கொடி ஏதோ புலிக்கொடி என்னமோ அவர்களுக்கு தான் சொந்தமானது, இல்லை எங்கள் கட்சிக்கு தான் சொந்தமானது, நாங்கள் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தணும். வரலாற்றை தெரியாதவர்கள். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு என்னுடைய நான் சார்ந்திருக்கிற பகுதியை வந்து சோழர்கள் ஆட்சி செய்த ஒரு பகுதி. அதனால் அந்த உரிமை முற்றும் எல்லாரை விட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களை விட எங்கள் பகுதி சோழர் தேசம். அதனால் எங்களுக்கு அந்த அதிகமான அந்த உரிமை எங்களுக்கு இருக்குது என்கிற அடிப்படையிலும் நான் அதை ஏற்றுக்கொண்டேன்.
ஆனா இது ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி இது சோழர் தேசம்னு ஆரம்பத்திலேயே அதை செஞ்சிருந்தா இந்த இவ்வளவு விமர்சனங்கள் வந்திருக்காதோ? இப்ப இரண்டு விஷயங்கள் இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பெரும்பாலானவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அடுத்து அங்க இருக்கிற மாதிரியே அந்த புலி கொடியில இருக்கிறது, அதனாலதான் அந்த நாம் தமிழர் கட்சியினர் அதிக விமர்சனம் வைக்கிறாங்களா?
இல்லை, அது நான் சொல்லிட்டேன். அது இல்லை, அது விமர்சனம் வந்து அரசியல் புரி இப்போ நான் சொன்ன இத்தனை தலைவர்கள் இத்தனை இயக்கங்கள் இந்த கொடியை பயன்படுத்தும் போது ஏன் விமர்சனம் வைக்கல?
இப்ப அவங்கள கேட்கறதுக்கு என்ன அச்சமா? உங்கள்கிட்ட மட்டும் கேட்கறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து அவர்கள் வந்து மற்றவர்களை அப்படி கேட்கிறவர்களை நாங்கள் அது ஒரு ஆரோக்கியமான ஒரு வரவேற்புக்காக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த முகநூலில், ட்விட்டரில், யூடியூப்பில் பொங்குகின்றவர்களுக்கு வந்து அரசியல் பாரம்பரியம் தெரியல அல்லது தமிழ்நாட்டு வரலாறு தெரியல அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இவர்களை இவர்களெல்லாம் பயன்படுத்துகின்ற போது பதற பதறாதவர்கள் இப்போது நாங்கள் பயன்படுத்திய உடனே பதறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தெரிகிறது, எங்களுடைய வலிமை அவர்களுக்கு தெரிகிறது என்று நாங்கள் அதை வந்து ஒரு நல்விதமாகவே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். விமர்சனங்களை நாங்கள் புறந்தள்ளுகிறோம்.
சமீபத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன அந்த கருத்து, ஒரு ஈழத்தமிழர் இங்கே அகதியாக வந்தவர் போட்ட வழக்குல அவங்க வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து நீ வர்றவங்களுக்கெல்லாம் அகதிகளாக வர்றவர்களுக்கு இடம் கொடுப்பதற்கு இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் அல்ல, நீங்க ஏன் இங்க வந்து தஞ்சம் கேட்குறீங்க அப்படிங்கிற காட்டமான வார்த்தைகளும் அதுல இருக்கு. இது எதனுடைய வெளிப்பாடா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு?
இல்லை, அது உங்களுக்கு நான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நாங்கள் உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஆனால் அதே நேரத்தில் ஈழத்தமிழர்கள் என்பவர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கடல்கோளால் பிரிக்கப்பட்ட ஒரு தீவு தேசத்தின் மைந்தர்கள். அந்த தீவு தேசம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவுடன் இணைந்தது. உங்களுக்கு தெரியும், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய புதுக்கோட்டை சேதுபதி மன்னருடைய கட்டுப்பாட்டில் தான் இலங்கை தீவின் ஆட்சி அதிகாரம் நம் கைகளில் இருந்தது. இன்றளவும் கச்சத்தீவை நாம் உரிமை கோருகிறோம் என்றால், இந்திய அரசு உரிமை கோருகிறது என்றால் எந்த அடிப்படையில் என்பதை கண்டிப்பாக உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து ஒரு சட்டம், ஒரு இந்தியா என்கிற ஒரு தனிநாடு, இலங்கை என்கிற ஒரு தனிநாடு, அப்போ இன்னொரு நாட்டினுடைய குடிமகன் இங்கு வருவதில் என்கிற அந்த பார்வை கொண்டு, அந்த கண் கொண்டு இந்த தீர்ப்பு விசாரணைக்கு வந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் தங்கள் அந்த கமாண்ட்ஸ் என்று சொல்வார்களே, அதை அது அப்படி உதி அவருடைய வார்த்தைகளை உதிர்த்திருக்கிறார்கள். ஆனால் இதை வந்து இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் எனக்கு தெரிந்து இன்னைக்கு ஜெர்மனி, ஐரோப்பியா உள்ளிட்ட இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் முழுக்க, ஆசிரிய நாடுகள் எமது ஈழ உறவுகளை அவர்களை அகதிகளாக அங்கீகரித்து அந்த நாடு அவர்களுக்கு குடியுரிமை வழங்கி அவர்களுக்கு ஒரு வேலை, வீடு கிடைக்கின்ற வரையில் அதற்கான முழு செலவு தொகையும் தந்து, மாதம் மாதம் குடும்பத்திற்கு உதவித்தொகை தந்து, சொந்த வீடுகளை வழங்கி ஒரு நிம்மதியாக கௌரவமாக அந்த மக்களை வாழ வைக்கிறார்கள். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடல்களால் பிரிக்கப்பட்ட நம்முடைய இரத்த உறவான ஈழ உறவுகளை இந்திய ஒன்றியம் பிரித்து பார்ப்பது என்பது ஒரு மாபெரும் வரலாற்று தவறு. அந்த வரலாற்று தவறை அரசியல் கட்சியின் தலைவர்களாக இருந்து இந்த நாட்டுடைய பிரதமராக, தலைமை அமைச்சராக, வெளிவிவகாரத்துறை அமைச்சராக, உள்துறை அமைச்சராக வருகின்றவர்கள் கூட செய்யலாம், அதை நாம் மன்னிக்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களை இப்படி ஒரு கருத்தை வெளியிடுவது என்பது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. இதை வந்து சட்டத்தின் பார்வை கொண்டு, இந்த என்ன சொல்லுவாங்க அப்படியே சட்டத்தில் நூல் பிடித்த மாதிரி சட்டத்தின் துணை கொண்டு பார்க்காமல் ஒரு மனிதநேய அடிப்படையில் இந்த பிரச்சனையை நம்முடைய நீதியரசர்கள் அணுகரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உச்சநீதிமன்ற நீதியரசனுடைய அந்த கமாண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை நான் ஏற்கவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் இதை தவிர்த்திருக்கலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
சரி, இந்தியாவில் குடியேற என்ன உரிமை உள்ளது அப்படிங்கிற கேட்கிற அந்த கேள்வி அளவுக்கு அவங்களுடைய பார்வை இருக்கு அப்படின்னா, இங்க ஈழத்தமிழ் அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் அதை முன்னெடுத்து போறதுனால என்ன பயன் நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணு. இன்னொன்னு, இது தமிழ்நாட்டிலிருந்து என்ன அழுத்தம் கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இவ்வளவு நாள் திமுக கூட்டணியில இருந்திருக்கிறீங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில கட்சிகள், அது திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், தேமுதிகவாக இருக்கலாம், அல்லது தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அடுக்கடுக்காக தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக பாவித்து அடுக்கடுக்கான துரோகங்களை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அது காங்கிரஸ் அரசாக இருக்கலாம், பிஜேபி அரசாக இருக்கலாம். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு இயற்றுகிற சட்ட சட்டத்தை சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற, தொடர்ந்து தமிழர்களுக்கு துரோகம் செய்கின்ற, தமிழர்களின் வாழ்வுரிமையை பறிக்கின்ற, கச்சத்தீவில் மீன்பிடிக்க சென்ற அப்பாவி மீனவர்களை சுட்டு படுகொலை செய்கின்ற சிங்கள அரசை ஒருபோது கூட அந்த இராணுவத்தை கைது செய்வதற்கோ திருப்பி தாக்குவதற்கோ இந்திய கடற்படை முன்வரவில்லை. இங்கு இயற்கை பேரிடர்கள் வருகின்ற போது காப்பாற்ற முன்வரவில்லை. இது போன்று பல அடுக்கடுக்கான விடயங்களை எனக்கு எங்களால் சொல்ல முடியும். இங்கு இந்தியாவின் ஒரு மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்றிய அரசு அலுவலகங்கள் எல்லாம் தொடர்ந்து திட்டமிட்டு தமிழர்களை வெளியேற்றி, குறிப்பாக புதிதாக வட இந்தியர்களை வேலைக்கு அமர்த்துவது, அதுபோன்று தமிழ்நாட்டினுடைய மக்களால் கொடுக்கப்படுகின்ற வரி வசூலை பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்று நிதியை கேட்கின்ற போது தர மறுப்பது, ஆணவத்தோடு ஒன்றிய அமைச்சர்கள் பேசுவது, இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு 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 மாபெரும் ஒரு மத வெறியை ஊட்டி பெரும்பான்மை இந்து மக்களை அணிதிரட்டுகிற ஒரு முயற்சியில் ஈடுபடுகின்ற பாரதிய ஜனதா அதனுடைய அரசு. அதே இந்து மக்கள் தான் உங்களுக்கு வடக்கு கிழக்கில் உங்களுக்கு வந்து கிழக்கில் வேண்டும்னா கொஞ்சம் இஸ்லா இஸ்லாமிய தமிழர்கள் இருப்பாங்க. நீங்கள் வடக்கு முழுவதுமே தமிழர்கள் தான். அதுவும் சைவ சித்தாந்தத்தின் மீது ஊறிய தமிழர்கள். இந்த இந்து மத நல்லூர் முருகன் கோயில் உட்பட மிக பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்கிறது. இங்கே வந்து உங்களுக்கு கம்பராமாயணம், மகாபாரதம் போன்ற புராண கதைகளை சொல்வதற்கு இலங்கையிலிருந்து பல பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள் வந்து உரையாற்றியிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த இலங்கை தீவில் அந்த பூர்வீக குடிகளாக இருக்கிற நம்முடைய தொப்புள் குடி உறவுகளான ஈழ உறவுகள், கடல்களால் பிரிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இழக்கப்படுகின்ற அநீதியாக இருக்கலாம். இங்கு காவேரி, முல்லைப்பெரியார், பாலாற்று சிக்கனை சிக்கல், இங்கு அதானி துறைமுகங்கள், இங்கு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை மிரட்டி நிலத்தை கையகப்படுத்துகின்ற பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையாக இருக்கலாம். அடுக்கடுக்கான விஷயங்களை என்னால் சொல்ல முடியும். ஆக அது வந்து இது வந்து நிச்சயமாக அப்படி செய்கிற அந்த அரசாங்கத்துக்கு நம்ம தேசிய பார்வையுடன் பார்த்து நம்ம வந்து இந்த தேர்தல் காலத்தில் இந்த கூட்டணி அமைச்சு போகிறோம் இல்லையா, அதை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு தருணம் இது. ஏன்னா இந்த வழக்கறிஞர் மாநில அரசு வழக்கறிஞர்கள் அங்கே வாதாடலை, ஒன்றிய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் தான் போய் வாதாடுறார். அவரும் ஒன்றிய அரசுடைய கருத்தாக அதை பதிவு செய்கிறார். அப்போ தான் அந்த கமெண்ட்ஸ் நீதிபதிகளால் பாஸ் செய்யப்படுகிறது.
இப்போ அந்த சம்பந்தப்பட்டவருடைய மனைவி ஒரு மனு கொடுக்குறாங்க தமிழக அரசு கிட்ட, தமிழக அரசு பதிலளிக்கலை. அதற்கு பிறகுதான் அவங்க உயர் நீதிமன்றத்துக்கு போறாங்க, அங்க தள்ளுபடி செய்யப்படுது, உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்து போறாங்க. அப்ப தமிழ்நாட்டு அரசுடைய பார்வையே எப்படி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, நான் வந்து அதில் வந்து உங்களுடைய கருத்தை நான் வந்து உடன்படுறேன். தமிழ்நாட்டு அரசில் இருக்கிற பல உயரதிகாரிகள் தமிழர் விரோத உயரதிகாரிகளாக, தமிழ் இன விரோத உயரதிகாரிகளாக, குறிப்பாக ஈழ உறவுகளை எதிரிகளாக, இந்தியாவின் எதிரிகளாக பார்க்கின்ற ஒரு பியூரோக்ரஸி தான் இங்கே இருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் சொன்ன அந்த மனுவுக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்பியது. கடந்த காலத்தில் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட இருந்த ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு நேர்கொண்ட பார்வை, புவி சார்ந்த பாதுகாப்பு ரீதியாக சிந்தித்த அந்த சிந்தனை எல்லாம் அதற்கு பிறகு வந்த இந்தியாவின் அரசியல் தலைமைகளுக்கும் இல்லை, இந்த நாட்டுடைய தலைமை அமைச்சர்களுக்கும் இல்லை. ஜார்ஜ் பெர்னாண்டஸோட முடிஞ்சு போச்சு. அப்படி ஒரு தெளிவும் அப்படி ஒரு புரிதலும் பெற்ற அரசியல் மூத்த தலைவர்கள் தற்போது தமிழ்நாட்டிலும் இல்லை, இந்திய அளவிலும் இல்லை. இது எல்லாம் தான் இன்றைக்கு தமிழ்நா தமிழர்களுக்கு ஏற்படுகின்ற தொடர்ச்சியான இந்த இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் காரணமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரிந்தது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு, அதை ஒட்டி அந்த நடவடிக்கைகள்லாம் பார்க்கப்படுகிறது. இங்க நீங்க குற்றம் சாட்டுவது அதிகாரிகள் மட்டத்தோட நிறுத்தப்படுகிறதா, இன்னொன்னு மத்திய அரசோட நிறுத்தப்படுகிறதா? இங்க திமுக அரசு சார்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் சமயத்திலேயே ஈழத்தமிழர் விவகாரத்துல நிறைய உறுதிமொழிகள்லாம் கொடுக்கப்பட்டது, இரட்டை குடியுரிமை அப்படிங்கிற வகையிலையும் கொடுக்கப்பட்டது. அதற்கான முன்னெடுப்புகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா?
இல்லை, அது அதான் அந்த அது அது அதுக்கு உங்களுக்கு அதிகாரமே இல்லை. அதனால தான் சிஏ என்ஆர்சி என்பிஎஸ் நான் எதிர்த்தேன். நாற்பது வழக்குகளை சந்தித்தேன். அதில் வந்து கிளியராக அவங்க கொடுத்துட்டாங்க, சட்டம் கொண்டு வந்துட்டாங்களே இன்றைக்கி ஒன்றிய அரசு. அதில் என்ன சொல்லிட்டாங்க, ஈழத்தமிழர்களை நாங்கள் இங்கு அனுமதிக்க மாட்டோம், அவர்களுக்கு குடியுரிமை வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் எடப்பாடியாக இருந்தால் என்ன, வேல்முருகனாக இருந்தால் என்ன, நாளைக்கு இன்னும் என்னை விட தீவிர தமிழ் தேசியம் பேசுவராக இருந்தால் கூட அதை சாதிக்க முடியாது. தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் சட்டமேடையில் நான் வைத்த பல கோரிக்கைகள் நிறைவேறியிருக்கிறது. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான வீடுகள், கிட்டத்தட்ட இதுவரையிலும் ஒரு சுமார் ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்துருக்குறோம். அதற்கு காரணமாக இருந்து குரல் கொடுத்து முதலமைச்சர் இடத்துல இதை செஞ்சு கொடுக்கணும். அவங்க பன்றி குடிசை விட மோசமான சூழலில் வாழ்கிறாங்க. குறிப்பாக என் ஊருக்கு அருகாமையில் அம்பலாவன்பாட்டின்னு ஒரு முகாம் இருக்குது, குறிஞ்சிப்பாடின்னு ஒரு முகாம் இருக்குது, புத்துப்பட்டுன்னு பாண்டிச்சேரி அருகே ஒரு முகாம் இருக்குது விழுப்புரம் மாவட்டத்தில். அதே மாதிரி விருத்தாச்சலத்தில் முகாம். இந்த முகாமெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன். இந்த மக்கள் அங்கேருந்து போரில் காயம்பட்டு வந்தபோது தங்களுடைய ஆடையில் மேலாடை என்று சொல்லக்கூடிய புடவையை புடவையை தாவணிகளை அவர்கள் பெரிய அரசு கொண்டாந்து ஒரு பெரிய இது பெரிய நீட்டான மண்டபத்தில் விட்டுருவாங்க. அதில் அந்த சேரீ தான் தடுப்பு. அங்கே தான் கணவன் மனைவி உடை மாற்றிக்கணும், அதில் தான் குளிக்கணும், அங்கே தான் தூங்கணும், அங்கே தான் குழந்தை பொறுத்திருக்கும், புள்ள பொறுத்திருக்கும், ஒரு வயசு பொண்ணு பொறுத்திருக்கும், ஒரே ஒரு சேலை இருக்கும், இல்லைன்னா ஒரு மாறாப்பு துணி இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு ரொம்ப சொல்ல முடியாத வரிகள் அப்படிலாம் இருந்தாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இங்கு இந்திய நாட்டின் குடிமக்களாக இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த ரேஷன் கடையில் கிடைக்க வேண்டிய விளைபொருள்களிலிருந்து அவர்களுக்கு கிடைப்பதற்கு தமிழ்நாடு அரசு அறிவிக்கின்ற இலவச திட்டங்கள்லேருந்து, உதாரணத்துக்கு அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் இலவச மிக்சி, டிவியிலிருந்து, ஏழை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையிலிருந்து, காலை உணவு திட்டத்திலிருந்து இன்றைக்கு அத்தனையும் அது திமுக அதிமுக இரண்டு அரசுகளிலும் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து அதை முறையாக என்னுடைய வாதத்திறமையால் எடுத்து வைத்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக தலைவர் திருமா அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க விடுதலை சிறுத்தை சட்டமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் போன்றவர்களும், நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தபோது மருத்துவர் ராமதாஸ் அவருடைய வழிகாட்டுதலோடு அவருடைய ஆலோசனையின் பேரில் நான் எடுத்து வைத்த கருத்துக்களை தலைவர் கலைஞரும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் இன்றைய அதனுடைய நீட்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசே அவர்களுக்கு வீடு கட்டி தரும் திட்டத்தை அறிவித்திருக்காங்க. காலை உணவு திட்டத்திலிருந்து எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டில் கிடைக்கிற இந்த ஆயிரம் ரூபாயிலிருந்து எல்லாமே அந்த மக்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து அதை ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் இன்றைக்கு அந்த மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மக்கள் கேட்கறது என்ன அப்படின்னா, அதில் ஒரு பிரிவினர் வந்து நாங்கள் வந்து தனித்தமிழ் ஈழம் என்கிற ஒரு அரசை எங்களுக்கு உருவாக்கி தாங்க, நீங்கள் எங்களுக்கு இரட்டை உரிமைலாம் தரீங்க, நாங்கள் அங்கே போய் நிம்மதியாக எங்கள் சொந்த மண்ணில் தாய் மண் போல் வருமா, நாங்கள் அங்கே வாழ்கிறோம் அப்படின்றாங்க. அதனால் அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்முடைய கோரிக்கை. ஆனால் இது வந்து மா நீங்கள் கேட்டது போல் ஒரு மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் இருக்கா? ஒரு நாடு வாங்கி தருவதற்கோ, ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கோ, ஒரு இனப்படுகொலை நடந்தது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அந்த நாட்டை தடை செய்வதற்கோ மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை, ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கிறது. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொன்னேன். அப்படி ஒன்றிய அரசு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய தமிழ்நாடு புதுச்சேரி உள்பட நாற்பது எம்பிக்களோட ஆதரவு இல்லாமல் இந்திய நாட்டில் இதுவரையில் ஆட்சிக்கு யாரும் வர முடியல. இன்றைக்கி வந்து அவங்க ஏதாவது நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் எத்தனை சீட்டு இருக்கைகள்லாம் உயர்த்திருக்காங்க, அதெல்லாம் திட்டமிட்டு நடக்கிற ஒரு வேலை, அது பெரிய கதை, அதை இன்னொரு நாள் நாம் பேசுவோம். ஆனால் இப்போது இருக்கிற இந்த சூழலில் இங்கே இருக்கிற பெரிய கட்சிகள் எந்த சூழ்நிலையிலும் ஈழத் தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிற, தமிழ்நாட்டை தமிழர்களையே புறக்கணிக்கிற இந்த அரசுகள் வராத வண்ணம் ஏற்கனவே இருந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் வி பி சிங் அவர்கள், தேவகவுடா அவர்கள், ஐ கே குஜரால் அவர்கள், சந்திரசேகர் அவர்கள் அவங்களாம் அந்த மைனாரிட்டி ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு அங்கே ஆட்சி நடந்தது. அப்போ நம்ம சில கோரிக்கைகளை வச்சோம், அவங்க பரிசீலனை செஞ்சாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை சூழல். அதனால தான் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த இடத்துக்கு வருகின்ற போது வேண்டுமானால் நாங்கள் கண்டிஷன் வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் அந்த இடத்துல இல்லை. இருக்கிற பெரிய கட்சிகள் அப்படி ஒரு கண்டிஷன் வைங்க, அப்படி ஒரு நிபந்தனையை வைங்க, ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்குங்க. குறைந்தபட்சம் இன்றைக்கி பாருங்கள், இவ்வளவு நாள் பதினாறு ஆண்டுகள் நேற்றைய முன்தினத்தோடு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இலங்கை தீவிலும் உலகம் முழுவதும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மண்ணில் இருந்து இங்கே இருக்கிற இத்தனை பெரிய கட்சிகள், இந்த நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற தேசிய அளவில் மாநில அளவில் மிகப்பெரிய பங்காற்றுற ஒரே ஒரு கட்சி கூட அந்த குடும்பத்து அந்த ஒன்றரை லட்சம் மக்கள் ஒரே நாளில் படுகொலைக்குள்ளானவர்களுக்கு ஒரு மெழுகுவர்த்தி ஏந்த முன் வரல.
திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக.
தமிழக வாழ்வுரிமை கட்சி எல்லா கட்சியும் நான் சொல்றேன், செஞ்ச கட்சியை தவிர செய்யாத கட்சி எல்லாவற்றுக்கும் இது பொருந்தும். தமிழ் தனி ஈழத்தை அங்கீகரிக்க மறுக்கின்ற, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை என்று ஏற்க மறுக்கின்ற எந்த தேசிய கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டில் இடமளிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா மாநில கட்சி கூட ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தலைங்கிறீங்க. அப்ப திமுக அதிமுகவுக்கு கூட இடம் கொடுக்க கூடாதா இங்க?
இல்லை, அது வந்து இங்கே ஏற்றணும்னு சொல்றேன் அவர்களை வந்து. ஏன்னா அவங்க அதை மட்டும் சொல்ல, அதே அதிமுக தான் கடந்த காலத்தில் எம்ஜிஆர் தான் உங்களுக்கு தெரியும் பொருள் உதவி பண்ணி தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன்.
இப்ப இருக்கிற நிலைமை பேசலாமே.
இல்லை, அதை இப்போ இருக்கிறவர் பேசலாம் பேசலாம் அப்படின்றது என்னுடைய வருத்தம். செய்யணும், இவர்களை கூட நாம் நிர்பந்தித்து செய்ய வைக்க முடியும். ஆனால் அங்கே கா காங்கிரஸ் வந்தாலும் பிஜேபி வந்தாலும் அங்கே முடியாத ஒரு கையேறு நிலையில் நாம் இருக்கிறோம் இல்லையா? அந்த உண்மையான யதார்த்தத்தை நம்ம புரியணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்.
இது போன்ற சமூக பணிகள் செய்வதற்கு அதிகாரம் மிக முக்கியம். நெய்வேலியில மே பதினெட்டு அன்று ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. திமுகவுடைய மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் தலைமையில். அதுல பண்ருட்டி தொகுதி மறுபடியும் திமுக கையில வரணும் அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அப்ப அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதை பற்றிலாம் நான் கவலைப்படவே இல்லை. நான் நேற்றுக்கு செஞ்சு கூட்டத்திலே பேசியிருக்கிறேன். எனக்கு வந்து தமிழ் தமிழ் தமிழ்நாடு, தமிழீழம், உலகத் தமிழர்கள் வாழ்வுரிமை, இதற்காக நான் வைக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்தால் நான் உங்களிடத்தில் இந்த சீட்டு, ஏன்னா இப்போ அங்கே உள்ளூர் திமுக என்னங்க கூட்டணி கட்சிக்கே சீட்டை கொடுத்துட்றீங்க, அவங்களுக்கு போய் நாங்கள் ஓட்டு கேட்க வேண்டியதான்னு ரொம்ப வலியோட இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடியும் பேசியிருக்காங்க, அமைச்சர்களை வச்சுட்டு பேசுகிறாங்க, தலைமையிலேருந்து வர நிர்வாகிகளை வச்சுட்டு பேசுகிறாங்க. இதையெல்லாம் பல முறை நான் முதலமைச்சர் கவனத்திற்கு, இரண்டாம் கட்ட அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டேன். அவங்களாம் அதெல்லாம் கிஞ்சித்து அதை குறித்தெல்லாம் கவலைப்படுற மாதிரி தெரியல. அந்த ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. அப்படிலாம் நாங்கள் வந்து எங்களுடைய சுயமரியாதை தன்மானத்தை இழந்து என் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்கிற அவ அந்த எம்எல்ஏ என்கிற பதவியில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் எனக்கு எதுவுமே இல்லை. அதனால் நான் வந்து உங்களை நிபந்தனையற்று ஆதரிக்க தயாராக இருக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களிடத்தில் கைகூப்பி கேட்கிறேன், நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றின அதே தீர்மானத்தை உடனடியாக ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி நிறைவேற்றுங்க, சிறப்பு முகாமை மூடுங்க. இங்கே அங்கு கைது செய்யப்பட்டு வைத்திருக்கிற அனைவர்களையும் ஒன்றிய அரசு கூறிய அழுத்தங்களை தந்து அனுமதிகளை பெற்று அவர்கள் விரும்புகிற தத்தமது நாடுகளுக்கு, இலங்கை மண்ணுக்கோ உலகத்தின் எந்த நாட்டுக்கோ செல்ல விரும்பினாலும் அங்கே அனுப்பி வைங்க. சா சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நீங்களே நடத்துங்க அப்படி என்று சில முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறேன். இதை கடிதமாகவே நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக முதலமைச்சர் மூத்த அமைச்சர் கைகளில் கொடுத்துருக்கிறேன். ஆனால் அதற்கெல்லாம் எனக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்காத காரணத்தால தான் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் எல்லாம் சொல்கிறாங்க இப்போ தான் வேல்முருகன் தேர்தல் வரப்போகுது, இப்போ தான் இதெல்லாம் தெரியுதா, இப்போ தான் இதை பேசுகிறாரு அப்படின்னு. இப்போ வேணுமோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங் நீங்கள் இவ்வளோ நாளாக கண்ணை மூடிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் நான் சட்டமன்ற கூட்டத்தில் தொடங்கிய நாளிலிருந்து கவன ஈர்ப்பு தீர்மானங்கள், ஒத்திவைப்பு தீர்மானங்கள், நேரமில்லா நேரத்தில் இந்த பிரச்சனையை எழுப்பிக் கொண்டு தான் இருக்கிறேன். முதலமைச்சர் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒரு சரியான பதிலும் ஒரு தீர்வும் கிடைக்கப்படவில்லை என்கிற ஒரு மிக உணர்ச்சி வயப்பட்டவனாக என் என் மண்ணை, என் மக்களை, என் மொழியை, என் இனத்தை ஒரு நேசிப்பவன் என்கிற அடிப்படையில் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அறத்தோடு நின்று போராடிய எம் தமிழக தேசிய தலைவர் பிரபாகரன் ஆளுமையில் இருந்த அந்த தேசம் இன்றைக்கு கஞ்சா, போதை, அபின்னு, பாலியல் வல்லுறு, பள்ளி மாணவர்கள், குழந்தைகள் எல்லாருமே எல்லாம் சிதைக்கப்படுகின்ற காட்சிகள், அங்கு கல்லூரி மாணவர்கள் இராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்படுகின்ற காட்சிகள், காணிகள் பறிக்கப்பட்டு இன்னும் இராணுவ முனையிலேயே அவர்கள் வாழ்கின்ற அந்த நெருக்கடியில் வாழ்கின்ற சூழல், இன்னமும் முள்வேலி முகாமில் அடைபட்டு கிடக்கிற சூழல், இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டவர் என்று இன்றைக்கு வதை முகாம்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக செத்து சுண்ணாமாகி கொண்டிருக்கிறார்கள். பல எமது போராளிகள், முன்னாள் போராளிகள், ஆதரவாளர்களை பிடித்து கொண்டு போய் கொத்து கொத்தாக ராட்சச இயந்திரங்களை வைத்து குழிகளை தோண்டி உயிரோடு புதைத்திருக்கிறார்கள். போர் நடந்த போது பதுங்கு குழி என்று சொல்லி ஓடி பதுங்கிய குழிகள் உயிரோடு இருந்த குழந்தைகளையும் கருவுற்ற தாய்மார்களையும் மார்பில் பால் குடித்த குழந்தைகளோடு அவர்கள் மண்மூடி அழித்தார்கள். ஆக இந்த வேதனைகள் எல்லாம் என் கண் முன்னால் இருக்கின்ற காரணத்தினால்தான் நான் பதினஞ்சு தீர்மானங்கள் முழுக்க முழுக்க ஈழம் சார்ந்து, இலங்கை தமிழர்கள் சார்ந்து, அகதிகள் என்று சொல்லக்கூடிய எம் தொப்புள் கொடி ஒருவருடைய வாழ்வியலை சார்ந்து அந்த தீர்மானங்களை நிறைவேற்றி நான் அரசுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க, எனக்கு சீட்டே வேண்டாம், நிம்மதியாக உங்களை நான் ஆதரிக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்போ இந்த கூட்டணி அப்படிங்கிறது பேசுறது அப்படிங்கிறத பேசு பொருளாகவே இருக்கு. பாமகவுடைய அந்த விஷயங்களையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ராமதாஸ் ஐயா அவர்கள் வர்சஸ் அன்புமணி அப்படின்னு. அப்போ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்க ஏற்கனவே அந்த கட்சியில பயணித்த ஒரு அனுபவத்துல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதை குறித்து நான் ஒன்றும் பெருசாக பேச விரும்பலை. அது வந்து அவங்க அப்பா மகனுக்குரிய ஒரு பிரச்சனை. அது வந்து விரைவில் அதுக்கு ஒரு சுபம் போடப்படும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
உங்களுக்கு அழைப்பு விடுத்ததா நாங்க கேள்விப்பட்டோமே ராமதாஸ் ஐயா அவர்கள்.
இல்லை, அது வந்து சில நல விரும்பிகள் ஐயா வந்து இப்போ வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு சூழல் இருக்கார். நீங்கள் ஐயாவுக்கு ஒரு செல்லப்பிள்ளையாக ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலே இருந்தவர்கள், அதனால் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா அண்ணா அப்படின்னு ஒரு உரிமையோட சில நண்பர்கள் பேசினார்கள். அது வந்து மருத்துவர் ஐயாவின் அழைப்பாகவோ அல்லது அன்புமணியின் அழைப்பாகவோ நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா நீங்க இப்ப உள்ள போய் அவருக்கு ஒரு பக்கபலமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை, அது எப்படி இருக்குது? இப்போ என்ன நம்பி வந்தவங்க நான் வந்து
இல்ல, அவர்களும் தமிழ் தேசியம் பேசியவர்கள் தானே.
இல்லை தமிழ் தேசியம் பேசுகிறாங்க. நான் எனக்கென்று நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு சொன்ன மாதிரி எனக்கென்று எனக்கென்று இல்லை, என்னை நம்பி வந்தவர்களுக்கென்றும் ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று ஒரு கட்சியை உருவாக்கி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் ஒரு சின்னத்தை வாங்கி ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை தனித்து நின்று பெற்றிருக்கிறேன். தற்போது ஒரு கூட்டணி அமைத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்பாடுகள், சட்டமன்ற செயல்பாடுகள், போராட்ட களம், இதையெல்லாம் பார்த்து தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், போன வாரம் கூட ராமநாதபுரத்தில், கீழக்கரையில், மதுரையில் என்று ஒரு நாள் கூட ஓய்வே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இணைந்த வண்ணமே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நான் பிரிதொரு கட்சியில் போய் இணைவதோ அல்லது என் கட்சியை பிரிதொரு கட்சியில் போய் இணைப்பதோ என்பது கண்டிப்பாக தற்போதைக்கு சாத்தியமே இல்லை.
இப்போ முதல்லயே வந்து தனித்து போட்டி அப்படின்னு சீமான் அறிவித்து விட்டார். இதுலேருந்து யாராருக்கு ஒரு நெருக்கடி வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணம் இருக்கு?
இல்லை, அவர் தனித்து போட்டின்றது கட்சி தொடங்கிப்பட்ட காலத்துல தனித்து நிற்கிறாரு. இதோட ஐந்தாவது முறை ஆறாவது முறை நிற்கிறாரு, ஐந்தாவது முறை நிற்கிறாரு.
ஐந்தாவது முறை.
அது அவருடைய தலைவர், அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் எடுக்கிற முடிவு, அவருக்கு அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோ இல்லை பொதுக்குழு செயற்குழு கொடுக்குற அதிகாரத்தின் அடிப்படையில் அவர் எடுக்கிற முடிவு. அதை நாம் யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ஆனா எதிர்த்தரப்புல பிரியுமா வாக்குகள்? ஒரு அரசியல் தலைவராக எப்படி வரும், எத்தனை முனை போட்டி வந்தா எப்படிப்பட்ட சூழல் இருக்குங்கிறத உங்களால யோசிக்க முடியுதா?
இல்லை, அதான் நீங்கள் இல்லை இப்போ அவர் அவர் நேற்றுக்கு முள்ளிவாய்க்கால் நேரு முள்ளிவாய்க்கால் நேரத்தில் தனித்து என்ன அறிவிச்சிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக அவர் ஒரு தனித்து ஒரு நிற்கு. ஏற்கனவே அதிமுக பிஜேபி ஒரு அணி, ரெண்டு திமுக தலைமையில் நாங்கள் ஒரு அணி, விஜய் ஒரு அணியாக இருக்கிறார். அது விஜயுடன் இன்னும் சில கட்சிகள் சேருமா சேராதா என்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. ஆக எனக்கு தெரிந்து குறைந்தபட்சம் நான்கு முனை போட்டி என்பது தற்போது உறுதியாக இருக்கிறது.
இந்த நான்கு
இந்த நான்கு முனை போட்டியில் வாக்குகள் சிதறுகின்ற போது கண்டிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைமையில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் வலுவாக இருக்கிறார்கள். வாக்குகள் சிதறுகின்ற போது, வாக்குகள் பிரிகின்ற போது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் ஆட்சிக்கட்டில் அமர்வதற்கு பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் என்னுடைய அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் நான் பார்க்கிறேன்.
நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
இதுவரை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவரும் பண்ருட்டி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு வேல்முருகன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.